சட்டமன்றத்திலே போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தமிழகத்திலேயே இல்லாத அளவிற்கு ஒவ்வொரு திட்டங்களையும் கர்நாடக மாநிலத்திலே, தெலுங்கானாவில், ஆந்திராவில் என்னென்ன திட்டங்கள் இந்த மக்களுக்கான இருக்கின்றதோ அந்த திட்டங்கள் ஏன் தமிழகத்தில் இல்லை? அங்கே இருக்கின்ற பொழுது இங்கே ஏன் இல்லை? அதே போல் இங்கே கொண்டு வாருங்கள் என்று தொடர்ந்து வற்புறுத்தி பல்வேறு திட்டங்களை தமிழகத்திற்கு கொண்டு வந்திருப்பது அதற்கு முழு காரணமாக Puratchi Bharatham இருக்கிறது. தாட்கோ நிதியிலே பெறுவதற்கு கூட குறைந்தபட்ச அளவிலே தான் அவர்கள் மானியமாக கொடுத்து கொண்டிருந்தது இந்த தமிழ்நாடு அரசு. Puratchi Bharatham கேள்வி கேட்ட பிறகு அது இரு மடங்காக ஏறி இருக்கிறது. நீங்கள் இதையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அம்பேத்கர் பெயரிலே உருவாக்கப்பட்டிருக்கின்ற தொழில் முனைவோர் திட்டம் இதுவரையில தமிழகத்தில் இல்லாத திட்டம். Puratchi Bharatham மட்டும்தான் வற்புறுத்தி இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதற்கு 1000 கோடியை ஒதுக்க வேண்டும் என்று நாம் குரல் கொடுத்தும் 100 கோடியை ஒதுக்கினார்கள். இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் அந்த திட்டத்திலே JCB எடுப்பதும் லாரி எடுப்பதும் என்று பல்வேறு நிலைகளிலே மலைவாழ் மக்கள் விவசாய நிலம் வாங்குவதற்கு அரசு மானியம் கொடுக்க வேண்டும் என்று நாம் வற்புறுத்தியதன் பேரில் அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். ஆக கிட்டத்தட்ட 16 திட்டங்கள் இன்றைக்கு அரசாணை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் Puratchi Bharatham தொடர்ந்து வலியுறுத்திய காரணத்தினால். இங்கே இருக்கின்ற காவல்துறை கூட 13 வருடமாக அவர்களுக்கு எந்த விதமான பதவி உயர்வு இல்லாமல் இருந்தது. இது முதலமைச்சருடைய துறை என்கின்ற காரணத்தினால் எந்த உறுப்பினரும் அதிலே தலையிட மாட்டார்கள். ஆனால் Puratchi Bharatham உறுப்பினர் மட்டும்தான் அந்த காவல்துறை மானியத்திலே இத்தனை வருடமாக காவலருக்கு பதவி உயர்வு இல்லையே, ஏன் அவர்களுக்கு இன்னும் பதவி உயர்வு வரவில்லை, ஒரு முதலமைச்சருடைய துறையிலே எப்படி இருந்தால் மற்ற துறைகள் எப்படி இருக்கும் என்று கேள்வி கேட்டதன் பெயரில் மறுநாளே ஆலோசனை செய்யப்பட்டு ஒரு வாரத்தில் அவர்களுக்கு ப்ரொமோஷன், பதவி உயர்வு கிடைத்தது என்று சொன்னால், SI இருந்தவர் இன்ஸ்பெக்டராகவும், இன்ஸ்பெக்டர் இருந்தவர் DSP ஆகவும் பதவி உயர்வு பெற்றார்கள். இப்படி எல்லாருக்குமான எல்லா துறைகளிலும் Puratchi Bharatham மூக்கை நுழைத்து அந்த துறையில எந்தெந்த மக்களுக்கு ஏன் இன்னும் பண்ணவில்லை என்று கேள்வி கேட்கின்ற அளவிலே இன்றைக்கு இருக்கிறோம் என்று சொன்னால், காவல்துறை நம் மேல் என்ன வழக்கு போட்டாலும், இதற்கு கூட ஏதாவது அவர்கள் பேசியிருப்பார்கள். ஆனால் நம் மீது வழக்கு போட்டாலும் அவர்களுக்காக நாம தான் போராட போகிறோம். 13 வருஷமா ஒரு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ஆக முடியல, ஒரு கான்ஸ்டபிள் எஸ்ஐ ஆக முடியல. யாரு கேள்வி கேட்டாங்க? எந்த சட்டமன்ற உறுப்பினர் கேட்டாரு? ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், Puratchi Bharatham சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி ஒரு ஆள் தான் கேட்டார். இப்படி தொடர்ந்து எல்லா துறைகளிலும் இத மக்களுடைய அடிப்படை உரிமை. நாங்கள் உங்களிடத்தில் இனம் கேட்கவில்லை, இது எங்களுடைய உரிமை, அந்த உரிமையை கொடுங்கள் என்றுதான் கேட்கின்றோம். அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கின்றதையெல்லாம் நீங்கள் கொடுத்தாக வேண்டும். இன்னொன்று கூட சொல்லுகின்றேன், பொதுவான திட்டம் என்று சொல்லுகிறார்கள், மகளிர் உரிமை திட்டம். ஒவ்வொரு குடும்ப பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கின்ற மகளிர் உரிமை திட்டம் என்று சொல்லி, இது பொதுவான திட்டம் என்று சொல்லிவிட்டு எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஒதுக்குகின்ற நிதியிலே இருந்து 2440 கோடியை எடுத்து மகளிர் உரிமை திட்டத்திற்கு கொடுக்கிறார்களே, இதை விட ஒரு மோசடி இது எங்கே போய் சேரும்? யோசித்து பாருங்கள். இதே போல் ரிசர்வ் தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய பங்காளி கூட இருக்கிறாங்க, ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க. பொது விநியோக திட்டம், அதாவது இந்த ரேஷன் கடையில் கொடுக்கிற பொருளுக்கு நம்முடைய பணத்திலிருந்து 3310 கோடி பொது விநியோக திட்டத்துக்கு, அதாவது ரேஷன் கடைக்கெல்லாம் இந்த பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ இது பொது விநியோக திட்டத்தை நம்ம பணத்தை எடுக்கிற இந்த கேள்வி கேட்டதுக்கு இல்ல இல்ல அது வேற இது வேற ஆதாரத்தோடு நம்ம எடுத்து காமிச்ச பிறகு நம்மளை கூப்பிட்டு சமாதானம் பேசுறாங்க. இதை கவனக்குறைவா நடந்துருச்சு. இப்படி நம்முடைய நிதிகளை மடைமாற்றப்படுவது இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டிருக்கிறோம். எடுத்திருக்கின்ற மொத்தம் 6000 கோடி மகளிர் திட்டத்திற்கு மொத்த தொகையுமே 4000 கோடி தான். அதுல பாதி பணத்துக்கு மேல நம்ம பணத்தை எடுத்துட்டாங்க. பொது விநியோக திட்டத்துக்கு 3300 கோடி எடுத்துட்டாங்க. இந்த பணம் மீண்டும் அடுத்து வருகின்ற வருஷத்திலே இந்த பணத்தை சேர்க்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மீண்டும் நாங்கள் கேள்வி எழுப்புவது மட்டுமல்ல, இது போன்ற ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும் என்று நீங்கள் இந்த வருடம் முடிந்தவுடன் வெள்ளை அறிக்கை தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். இப்படி தொடர்ந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மத்திய அரசு கொடுக்கின்ற நிதியும் மாநில அரசு ஒதுக்கின்ற நிதியும் முழுமையாக செலவு செய்யாமல் அதை நிறுத்தி வைப்பதோ அல்லது வேறு திட்டத்திற்கு மடைமாற்றம் செய்வதோ தான் Puratchi Bharatham கண்டிக்கின்றது. இதை மற்ற உறுப்பினர்கள் கண்டிக்கவில்லை, கேள்வி எழுப்பவில்லை என்கின்ற ஒரு ஆதங்கம் தான் நமக்கு இருக்கின்றது. அப்படியானால் இந்த மக்களுக்காக உழைப்பவர்கள், இந்த மக்களுக்காக பணி செய்பவர்கள், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடுபவர்கள் யார் என்பதை இந்த மக்கள் மட்டுமல்ல, இந்த தமிழ்நாடு தெரிந்து கொள்ள வேண்டும்.